விருச்சிக ராசி, உங்கள் ராசிக்கு 2026 ரெண்டு மேஜர் பிளானட்டரி டிரான்சிட் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஜூன் 2ஆம் தேதி பக்கம் நடக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு குரு பலம் உண்டு. பஞ்சமஸ்தானாதிபதி ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டம். சார், தந்தை தந்தை வழி உறவு கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ தந்தை வழி உறவில் பார்த்தீங்கன்னா 9 குரு பகவான் வரும் பொழுது தந்தை வழி உறவு அங்கே குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்த பார்க்க வேண்டியது. அப்போ எதுதான் ப்ளஸ்? ராசிக்காரங்க மூத்த சகோதர சகோதரியிடம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து போடக்கூடாத ராசி. கூட்டில் எப்போவுமே ப்ராப்ளம் வருங்க. அந்த மூத்த சகோதரர் கூட கருத்து வேறுபாடு வருகிற அம்சம் உண்டு. ரைட். இப்போ இந்த ராசிக்கு 12ஆம் இடம் சுக்கிரன். இதில் எந்த தீய கோளும் பார்க்கல, எந்த நல்ல கோளும் பார்க்கல. ராசிக்கு ஹெல்த் ரீதியாக உடல் எடைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாக கழுத்து, காது, இந்த பேக் போன் பெயின் இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மூட்டு தொந்தரவு இருக்கிறவங்க, ஹார்ட் ரிலேட்டடாக யாராவது இருந்தால் கொஞ்சம் வயதானவங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான new year பலாபலன்கள், இந்த 2026ஆம் ஆண்டு செய்கின்ற அற்புத விஷயங்கள். ஏன் 2026 இவ்வளோ முக்கியம்னா, எத்தனை நாள் தாங்க வெயிட் பண்ணுறது இந்த விருச்சிக ராசி? நல்லது நடக்கும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும், செய்த காரியங்கள் எண்ணி எண்ணங்கள் நடக்கும்னு எல்லாமே கைக்கு வர மாதிரி வந்து இன்னும் ஒரு சில விஷயந்தான் சக்ஸஸ். நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குண்டான வழிவகைகள் என்னென்னு பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசி, உங்கள் ராசிக்கு 2026 ரெண்டு மேஜர் பிளானட்டரி டிரான்சிட் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஜூன் 2ஆம் தேதி பக்கம் நடக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு குரு பலம் உண்டு. பஞ்சமஸ்தானாதிபதி ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய அப்லிஃப்ட். கூட ஜாதகம் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பெரிய லெவலில் போயிடலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான், 10ஆம் இடத்தில் கேது. அப்போ இந்த ராகு கேது இருக்க அப்படியே மாறி டிசம்பர் மாதத்தில் 3 மற்றும் 9ஆம் இடத்துக்கு மாறிடுவாங்க. இந்த ராகு கேது மாறும் பொழுது 9ஆம் இடம் பாதகஸ்தானத்தில் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், அந்த யோகம் வருது. அப்போ அந்த குரு கேது அந்த காம்பினேஷன் வரும். அப்போ இதோட அற்புதங்கள் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, தொட்டதெல்லாம் தொடங்கும், செய்த காரியங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். பொருளாதார ரீதியாக தாங்க பெரிய விஷயம். உங்கள் ரெண்டாம் தேதி 5 வலுத்தனால வாக்குப்பளிதம் உண்டு. பண ரீதியாக நிறைய டெவலப்மெண்ட் நடக்கும்.
குடும்பத்தில் குதூகலம் உண்டு. குடும்ப ரீதியாக தாங்க பாடாபாடு. நிறைய பேர் குடும்பமே அமையாத கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், மனைவி ஒரு பக்கம் இருக்காங்க. ஒரு சார் எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, 35 36 வயசு ஆகுது, எங்களுக்கு கல்யாணம் இருக்குமா? ஏன் ஒரு பெண்ணே கேட்டாங்க, எங்கள் ஃபேமிலி பேரண்ட்ஸ் நான் சம்பாதிக்கிறத வச்சுட்ருக்காங்க, எங்கள் பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுவாங்களா, நல்லதாக பார்த்து பண்ணி வச்சுருவாங்களா? எங்கள் அப்பா அவ்வளோ தொழில் வருமானம் இல்லை, அம்மாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ், அப்போ எனக்கு என்ன நான் போனால் வருமானம் போயிருமோன்னு பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு சொன்ன பெண் வரைக்கும் பார்த்துருக்கோம். எல்லாமே விருச்சிக ராசி. இப்போ உங்களுக்குன்னு கோல்டன் டைம், திருமண காலகட்டம் உண்டு. திருமண ரீதியாக அடுத்த லெவலுக்கு போகிறீங்க. அடுத்த லெவல் அப்படின்னா வாழ்க்கையில் சுபம் சந்தோஷம் அனுபவிக்கிறது, நல்ல வரன் அமையுங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கும்போது மனசு ஹாப்பி ஆயிரும். உங்கள் ஏழுக்குரியவன் பொதுவாகவே சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் ஆல்ரெடி அந்த இதெல்லாம் முட்டு வந்தாச்சு, நல்ல ஸ்தானத்தில் பயணிப்பார். நல்வகையாக இருக்கும்போது வரன் தானாக தேடி வரும். தானாக தேடி வரும் தான் இங்கே. ஆல்ரெடி ஒரு சில வரன் வந்தது சார், நாங்கள் வேணான் இருக்கோம், திருப்பி இன்னொரு டைம் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்ன நடந்திருக்குன்னா, சார் கையில் எழுதும்போது ஜாதகம் நோட்டில் இந்த நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க, ஆனால் கம்ப்யூட்டரில் போட்டால் அந்த இது வருது, இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. எதுங்க நான் பார்க்குறது? இந்த ஒரு ப்ராப்ளத்துலேருந்து ஃபஸ்ட்டு எதுன்னு பாருங்கள். அதாவது வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டு இது இருக்குது. நீங்கள் வாக்கியமாக திருக்கணிதமானு ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணுங்க. திருமணத்தை பொறுத்தம் பார்க்கும்போது நீங்கள் வாக்கியமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கும் வாக்கியமாக இருக்கணும். இப்போ அந்த பெண்ணுக்கு திருக்கணிதத்தில் பார்க்கணும், நீங்களும் திருக்கணிதம் பார்க்கணும். ரெண்டும் ஒரே ஜாதக முறையில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், ஒரு ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நான் முதல்ல அதை வாழ்த்துக்கள்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸ், சினிமா துறை, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார். சனிங்கிறது ரொம்ப முக்கியம், உடல் உழைப்புக்காரகனாக இருப்பார். உங்கள் ராசிக்கு திரிகோண இதில் இருக்குது 3 4 5 நிறைய அந்த டைரக்டராக இருக்கிறவங்க, சினி ஃபீல்டில் டைரக்டர், அந்த கேமரா டெக்னீஷியன், சூப்பரான காலகட்டம். அப்போ போகணும், அந்த தசாபுத்தியும் பார்க்கணும். நம்ம கோச்சார ரீதியாக சொல்கிறோம், ஒரு 30-35% நல்லாயிருக்கும், மீதி அது சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த நேரத்தில் நல்ல நியூஸ். வேலை எப்படி சார் இருக்கும்? நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு. வேலை சம்மந்தப்பட்ட இடத்தில் மிகுந்த யோகம் உண்டு. வேலையில் மட்டும் என்னென்னா, ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலையை ட்ரை பண்ணக்கூடாது. வேலையில் இருந்துக்கிட்டே ட்ரை பண்ணணும். வேலையில் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இருக்கும். பட் மனசு சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு 2-3 ப்ரொமோஷன் வந்துடும், சம்பள உயர்வு வந்துடும். அதனால் எதிரிகள் அதிகமாக வாய்ப்புண்டு. என்ன சார் நியூ இயரில் வருமா? ஏன்னா தொந்தரவு கொடுக்க ஒரு சிலர் வருவாங்க. ஏன்னா உங்கள் வளர்ச்சி அப்படி இருக்கும். அபரிவிதமாக வேக வேகமாக போகும்போது என்ன இவங்களுக்கு மட்டும் நடக்குது, எங்களுக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிறது. அதை விட கடன் என்ற சுமை வெகுவாக குறையுமே, கடன் அடைக்க வழி பிறந்துருமே, அப்போ விடுவாங்களா? அப்போ உங்களோட ஒரு சில நல்ல விஷயங்கள் சீக்கிரட்டை கான்ஃபிடென்ஷியலாக வச்சு முடிச்சப்பறம் தான் சொல்லணுமே தவிர எல்லாத்துக்கும் ஓப்பனாக சொல்ல வேண்டிய காலகட்டம் அல்ல. அதை மெயினாக தெரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று சொல்லுவோம், கோபத்தை குறைச்சா அந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த ராசியில் எப்பவுமே ராசியில் இருக்கிற கேட்டை நட்சத்திரம் அறிவு சார்ந்து அதை பயன்படுத்தணும்.
அப்போ இது ராசிக்கு சந்திரன் ஆதிக்கம் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறனால பௌர்ணமி விரதங்கள் இதெல்லாம் இருங்க, சந்திரன் ஆதிக்கத்தை வலுப்படுத்திக்கலாம். ரைட். இப்போ சார் தந்தை வழி உறவு கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ தந்தை வழி உறவில் பார்த்தீங்கன்னா 9 குரு பகவான் வரும் பொழுது தந்தை வழி உறவு அங்கே குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்த பார்க்க வேண்டியது. அப்போ எதுதான் ப்ளஸ் அப்படின்னா சுப தகவல்கள், சினிமா சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு நல்ல நேரங்கள், பிஸ்னஸ் என்ற யோகம். பிஸ்னஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. கேது பகவான் வேறு கடைசி இதில் விலகிடுவார். அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது அடுத்த லெவலுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் அரசாங்க தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதில் நிறைய மாறுதல்கள் பண்ணுவீங்க. பொது தொழில் பண்ணுறது, தொழிலில் நிறைய மாற்றுதல் பண்ணுறது, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறது, சோலார் பேனல்கள், சோலார் சம்மந்தப்பட்டது அமைத்தல், இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ ரைட். ஸோ இந்த பூர்வீகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? பூர்வீக ரீதியாக அனுகிரகம் உண்டு. இந்த ராசிக்கு உழைக்காத வருமானத்தில் பெறுகிற சிறப்பான ராசி இது. உழைச்சிட்டே தான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. அப்போ உழைக்காத வருமானம்னா ஒரு இடம் வாங்கி போட்டு அதில் வாடகை விட்டு வருமானம் சம்பாதிக்கிறது ஒன்று. ஃபிக்ஸடு டெபாசிட் போட்டு அதிலிருந்து அமௌண்ட் எடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நகையை வாங்கி லாக்கரில் வச்சிட்டோம்னா வேலை ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த டிவிடெண்ட்னு சொல்லுவாங்க, அது வர ஸ்டாக். அப்போ இந்த மாதிரி டிவிடெண்ட்டு, ராயல்ட்டி இந்த மாதிரி வகையெல்லாம் வாய்ப்பு உண்டு, நிச்சயமாக அனுகிரகம் உண்டு. இந்த ராசிக்காரங்க மூத்த சகோதர சகோதரியிடம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து போடக்கூடாத ராசி. கூட்டில் எப்போவுமே ப்ராப்ளம் வருங்க. அந்த மூத்த சகோதரர் கூட கருத்து வேறுபாடு வருகிற அம்சம் உண்டு. ரைட். இப்போ இந்த ராசிக்கு 12ஆம் இடம் சுக்கிரன். இதில் எந்த தீய கோளும் பார்க்கல, எந்த நல்ல கோளும் பார்க்கல. 12ஆம் இடம் வந்து வெளிநாட்டை சொல்லும். இப்போ வெளிநாட்டில் இப்போ எப்படி இருக்காங்களோ அப்படியே இருக்க முயற்சி பண்ணலாம். பொதுவாக அந்த ஜாதகம், ஜாதக ரீதியாக சப்போர்ட்டு பார்த்துட்டு இன்னும் துல்லியமாக சொல்லலாம். ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல காலம் பிறக்க ஒரு வழிவகைகள், மந்திரங்கள் என்ன, அது இல்லாமல் அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துக்குவோம். ரைட். இப்போ இந்த ராசிக்கு நான் ஒரே ஒரு டைம் சொல்கிறேன் சார், ஒரு டைம் நடராஜர் கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ வாஞ்சியம் நல்லா பாருங்கள். கும்பகோணம் பக்கத்தில் நன்னிலம்னு ஒரு ஊருங்க, ஸ்ரீவாஞ்சியம். இந்த கோயிலில் யமனை வழிபடும் ஸ்தலம். ஒரு முறை சென்று வரும் பொழுது உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய தொந்தரவுகள், தொல்லைகள் எல்லாம் விலக சகல சௌபாகியங்கள் கிடைக்க அம்சங்கள் வருகிறது இந்த விருச்சிகத்துக்கு. இப்போ இந்த ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா யமனுக்கு தான் ஃபஸ்ட்டு யமன் வழிபாடு செய்து அப்புறம் சிவனை கும்பிட்றது. அதில் குறிப்பாக குப்த கங்கைன்னு இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் போயிட்டு வந்தால் மாற்றம் நிச்சயமாக இருக்கும். இப்போ குறிப்பாக இந்த மாணவர்கள் வந்து இன்டர்ன்ஷிப் கேட்பாங்க. குறிப்பாக மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் இதெல்லாம் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்புகள் உண்டு, அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும். காதல் திருமணம் ஒரு சிலருக்கு திருமணத்தில் விருப்ப திருமணம், காதல் திருமணம், இல்லை உறவில் திருமணம் இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏன்னா சனி 5லிருந்து 7ஆம் வீட்டை 2 5 7 11 5 சனி இருந்தால் என் குடும்பத்தில் காதல் திருமணம் உண்டுன்னு அர்த்தம்.
அதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். பொதுவாகவே இந்த அஞ்சல் சனி வந்து வக்ரம் பெறாமல் இருக்கணும். அப்போ நல்ல நியூஸ் நடக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஹெல்த், உங்கள் ராசிக்கு ஹெல்த் ரீதியாக உடல் எடைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாக கழுத்து, காது, இந்த பேக் போன் பெயின் இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மூட்டு தொந்தரவு இருக்கிறவங்க, ஹார்ட் ரிலேட்டடாக யாராவது இருந்தால் கொஞ்சம் வயதானவங்க மட்டும் செக்கப் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ நல்லதான் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை. பட் என்னென்னா ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லணும், பாதிப்புன்னு சொல்லக்கூடாது. ஆக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த new year சிறப்பாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.